ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS தாங்க. ஸோ கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வருடம் ரூபாய் 6000 கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போது பட்ஜெட் நடக்குது இல்லைங்களா, பட்ஜெட் நடந்தது இல்லை. ஸோ அதில் மென்ஷன் பண்ணியிருந்தார் பியூஷ் கோயல் அவர்கள். ஸோ எந்த திட்டத்தின் கீழ் வந்து ஃபார்மருங்களுக்கு வந்து 6000 ரூபாய் வருஷத்துக்கு கிடைக்கும், அதுக்கான என்னென்ன விதிமுறைகள் அதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துடைய பேர் வந்து பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி ஸ்கீம். ஓகேங்களா, பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி ஸ்கீம். இதை வந்து PM Kisan அப்படின்னு சொல்லலாம், பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா சொல்லலாம். ஸோ தமிழில் திட்டங்கள் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா, இது பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு இந்த திட்டத்து மூலியமா 6000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க, இந்த தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க பட்ஜெட்டில். ஸோ 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் இந்த அமௌண்ட் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. 3 இன்ஸ்டால்மெண்ட்டும் ஏதோ, பட் ஆனால் 6000 ருபீஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயி ஒருத்தர் 2 ஏக்கருக்கு குறைவாக நிலம் வச்சிருக்கிறவங்க, மேக்ஸிமம் 2 ஹெக்டேர் இருக்கலாம், அதாவது 5 ஏக்கர் 2 ஹெக்டேர்னா. ஸோ இப்போ இதுலேயும் ஒரு கொஷின் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், 1 ஹெக்டேர்னா எத்தனை ஏக்கர், அந்த மாதிரியான இதுவும் வச்சுக்கோங்க. டேரெக்டாக கேட்கலனாலும் இப்படியும் கேட்பாங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2 ஹெக்டேர் மேக்ஸிமம் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ அந்த விவசாயிகளுக்கு மட்டும்தான் வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இவங்க பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் உண்மையாலுமே ஃபார்மருக்கு வந்து ஒரு பெனிஃபிஷியலாக இருக்குமானா மாதத்துக்கு 500 ரூபாய் கணக்கு வருதுங்க. ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு எவ்வளோ வருது, 3000 வருது. வருஷத்துக்கு 6000 ரூபாய் வருது. ஸோ 500 ரூபாயில் ஒரு விவசாயி பெரிய இதுவில் பெனிஃபிட் ஆக முடியல அப்படின்னாலும் பட் ஏதோ இவங்க ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க. அண்ட் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் இதை பண்ணதுக்கு மெயின் காரணமே வந்து அவங்க வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, சீக்கிரமாகவே வந்து இது ஃபார்மருக்கு வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இது டக்கு டக்குன்னு கிடச்சிரும், இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல. பட் டைரெக்டாக வந்து ஃபார்மருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து அப்பப்போ வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அண்ட் 12 கோடி பேர் கிட்டத்தட்ட இந்த ஒரு திட்டத்து மூலயமா வந்து பயனடைய போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then 75,000 கோடி இதுக்காக வந்து ஒதுக்கி இருக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ கொஷின் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, எந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வருடம் 6000 கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் PM Kisan Pradhan Mantri Kisan Samman Nidhi scheme அப்படின்னு எழுதணும். ஸோ சில பேர் வந்து பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி ஸ்கீம் யாருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா யாருக்கு, ஆப்வியஸாக உண்மையாலுமே ஃபார்மருக்கு தான் வந்து இது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதுனால ஆப்ஷனில் ஃபார்மர் அது இதுன்னு சில ஆப்ஷன் கேட்டாங்கன்னா ஃபார்மர் அப்படிங்கிறத எழுதணும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி ஸ்கீம் மூலிமா எவ்வளவு ஆண்டுக்கு கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 6000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்ட்டு.
இது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கொஷினை பல விதத்தில் இவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ இப்போ இந்த இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சது யாருன்றதை நேற்று கேள்விப்பட்டிருந்தோம். பியூஷ் கோயல் அவர் தான் வந்து தாக்கல் பண்ணியிருந்தார். ஸோ இது வந்து சீக்கிரமாகவே வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நான் பார்த்த வரைக்கும் எடுத்து அப்படியே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் நிறையா விஷயங்கள் அந்த யூனியன் பட்ஜெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ஸோ அதையும் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்த கொஷின்ஸ் இதுதான். ஓகேங்களா? இந்த திட்டம் ஸ்கீமுங்கிறது ரொம்ப முக்கியங்க. எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் நிச்சயமாக ஸ்கீம் இல்லாமல் கேள்விகளே இல்லை. ஸோ ஸ்கீம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கீம் டைரெக்டாக கேட்கலனாலும் இன்டைரக்டாக கேட்கலாம். அந்த ஸ்கீமுடைய பயன் என்ன, இல்லை அந்த ஸ்கீம்னால் பயன்பெற்ற மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எந்தெந்த மக்கள் பயன்பெற்று இருக்கிறாங்க, ஃபார்மரா இல்லை வேறு தொழில் செய்யக்கூடியவங்க பயன்பெற்று இருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரி மக்களுக்கான ஒரு ஒரு தனிப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்குது. குழந்தைகளுக்கு இதுவாக, அதுக்கப்புறம் இந்த பாலியலுக்கு தடுக்கிறதுக்கான, பாலியல் வன்முறைகள் தடுக்கிறதுக்கான அதுக்குன்னு சில விதங்கள் இருக்குது, விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்கள் என்னென்ன, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஸ்கீம், அது நம்ம பார்த்தோம் போன வீடியோவில். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்கீம் இருக்குது. அதை நீங்கள் நல்லா படிச்சிங்க அப்படின்னா, ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். So thank you so much.